வணக்கம் நண்பர்களே, ரயில்வேஸ் 2024ஆம் ஆண்டில் முதல் நோட்டிபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. Assistant loco pilot என்ற பணியிடத்திற்கு 5696 காலி பணியிடங்களை அறிவித்து இந்த நோட்டிபிகேஷன் வெளியே வந்திருக்கு. இந்த நோட்டிபிகேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க எப்ப இருந்து இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும், கடைசி தேதி என்ன, கல்வி தகுதி என்ன என்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Indian railways டிபார்ட்மெண்ட் பொதுவாக டெக்னிக்கல் மற்றும் நான் டெக்னிக்கல் என்ற இரண்டு வகையான பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்வாங்க. தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய இந்த நோட்டிபிகேஷன் டெக்னிக்கல் பதவிக்கானது. Assistant loco pilot ALP என்ற இந்த பணியிடத்திற்கான தேர்வுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க 20/1/2024 முதல் 19/2/2024 வரை டைம் கொடுத்திருக்காங்க. நீங்க அடுத்த மாதம் பிப்ரவரி 19க்குள்ள நீங்க இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். நீங்கள் விண்ணப்பித்த பிறகு உங்களுடைய அப்ளிகேஷன்ல எதுவும் தவறு இருக்கு அப்படின்னா அதை மாத்திக்கிறதுக்கும் டைம் கொடுத்திருக்காங்க. 20/2/2024 முதல் 29/2/2024 வரை இந்த டைமுக்குள்ள நீங்க உங்களுடைய அப்ளிகேஷனை மாடிஃபிகேஷனும் செய்து கொள்ள முடியும். நீங்க இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க உங்களுடைய கல்வி தகுதி SSLC முடித்துவிட்டு ITIயோ அல்லது SSLC முடித்துவிட்டு 3 வருட டிப்ளமோ கோர்ஸோ பண்ணியிருக்கணும். இதுதான் இந்த தேர்வுக்கான மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்க ITIயோ அல்லது டிப்ளமோவோ முடிச்சிருந்தா இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க கொடுக்கப்பட்டுள்ள வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக 1/7/2024 அன்றைய தேதியில் உங்களுடைய வயது குறைந்தபட்சம் 18லிருந்து அதிகபட்சம் 30க்குள்ள இருக்கணும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல சில ரிலாக்ஸேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் SC மற்றும் ST கேண்டிடேட்ஸாக இருந்தால் கூடுதலாக 5 ஆண்டுகள் வரை இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அதே போல் OBC candidates அந்த இந்த OBCல BC MBC எல்லாமே சேர்ந்தாங்க OBC. இந்த OBC கேட்டகரியில நீங்க விண்ணப்பிக்கும் போது கூடுதலாக 3 ஆண்டுகள் வரை உங்களால சேர்த்து இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். அதாவது உங்களுடைய வயது 30 அப்படின்னா OBC கேண்டிடேட்ஸா இருந்தீங்கன்னா 33 வயது வரை இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இதே போல் எக்ஸ் சர்வீஸ்மேன் உட்பட மற்ற கேண்டிடேட்ஸ்க்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து டீட்டெயிலாக இந்த நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபுல்லா பார்த்துக்கலாம். இந்த நோட்டிபிகேஷன்ல நீங்க எந்த வருடம் எந்த தேதியில் பிறந்திருந்தால் இதற்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அன்ரிசர்வ்டு கேட்டகரியா இருந்தா 2/7/1994க்கு பிறகு பிறந்திருந்தால் மட்டுமே இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். அதே போல OBCயாக இருந்தால் 2/7/1991க்கு பிறகும், SC மற்றும் STயாக இருந்தால் 2/7/1989க்கு பிறகும் பிறந்திருந்தால்தான் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து கேண்டிடேட்ஸும் 1/7/2006க்கு முன்னாடி பிறந்திருந்தால் இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காங்க. ஸோ தெளிவாக பார்த்துங்க, 1/7/2006க்கு முன்னாடி பிறந்தவங்களும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும்.
இது வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். அடுத்ததாக உங்களுடைய மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் A1 இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது உங்களுடைய ஃபிட்னஸ்க்காக அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸு. உங்களுடைய விஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் இவ்வளோதான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கலாம். இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் 500 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஃபார் ஆல் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த 500 ரூபாய் என்பது அன்ரிசர்வ்டு கேட்டகரிஸ் மற்றும் ஓபிசி கேட்டகரிஸ்க்கு வந்து பொருந்தும். இதுவே நீங்க SC, ST, ex serviceman, female மற்றும் திருநங்கைகளாக இருந்தால் 250 ரூபாய் கட்டணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்ல எவ்வளவு ஃபீஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்க இதில் பார்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த தேர்வு எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த தேர்வு ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் நடத்தப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. CBT 1 அப்படிங்கிற முதலில் நடக்கக்கூடிய தேர்வுல நீங்க கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் உங்களால CBT 2 டெஸ்ட்டுக்கு எலிஜிபிள் ஆகி அந்த தேர்வை எழுத முடியும். CBT 1 தேர்வுல தேர்ச்சி பெற்றவர்களுடைய லிஸ்ட்டை வந்து RRB அஃபிஷியலாக அவங்க வெப்சைட்ல வெளியிடுவாங்க. நீங்க அதற்கான ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் அடுத்த தேர்வுக்கு எலிஜிபிள் ஆகியிருந்தீங்க அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணும்போது எந்த மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கீங்களோ அதற்கு அவங்க மின்னஞ்சல் மற்றும் எஸ்எம்எஸும் அனுப்பி உங்களுக்கு தகவல் வந்து கொடுப்பாங்க, நீங்க அடுத்த தேர்வுக்கு தேர்வாகி இருக்கீங்க அப்படின்னு. ஸோ நீங்க அது மூலியமா பார்த்துக்கலாம். இந்த இரண்டு தேர்வுகளுக்குமே உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கும் இருக்குங்க. ஸோ CBT 1 clear பண்ணணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு CBT 2 அப்படிங்கிற எக்ஸாம் இருக்கு. ஸோ ரெண்டுத்துக்குமே நெகட்டிவ் மார்க் இருக்கு. இது வந்து நோட்டிஃபிகேஷன்லையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க, நீங்க பாத்துங்க. அது மட்டும் இல்லாம CBT 1 தேர்வுக்கும் CBT 2 தேர்வுக்கும் என்னென்ன சிலபஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க இதுல வந்து பாத்துக்கலாம். அதன்படி நீங்க வந்து இந்த தேர்வுக்கு தயாராகி கொள்ளலாம். இந்த அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கான மொத்த வேகன்சிஸ் 5696ன்னு ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ல பேஜ் நம்பர் 18ல வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஜோன் வைஸ்லையும் எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னைக்கு வந்து எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அன்ரிசர்வ்டு கேட்டகரிஸ்க்கு 57, எஸ்சிக்கு 33, எஸ்டிக்கு 15, ஓபிசி கேட்டகரிக்கு 29, EWS கேட்டகரிக்கு 14. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மட்டும் 148. இதில் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 15 வேகன்சிஸ் ஒதுக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மற்ற ஜோனுக்கும் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனோட கடைசி பேஜஸ்ல நீங்க இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படுதோ அந்த டாக்குமெண்ட்ஸுக்கான நகல் எல்லாமே கீழே கொடுத்துருப்பாங்க. நீங்க எங்கேயும் அலைய தேவையில்லை. இந்த நோட்டிஃபிகேஷன்ல கடைசியா இருக்க பேஜஸ்க்கு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படுதோ அதை நீங்க இதுலேயே பிரிண்ட் எடுத்து நீங்க அதை வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க நீங்க சென்னை RRB அப்படிங்கிற அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு நீங்க விண்ணப்பித்துக் கொள்ளலாம். நீங்க இந்த வெப்சைட்டுக்கு போன உடனே ஃப்ரண்ட்லேயே அசிஸ்டன்ட் லோகோ பைலட் போஸ்ட்டுக்கான டீடைல்ஸ் காட்டி நோட்டிஃபிகேஷனும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பக்கத்துலேயே அப்ளை ஆன்லைனும் இருக்கும். நீங்கள் அது வழியாக போயிட்டு இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் அது வழியாகவும் போயிட்டு விண்ணப்பிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன, அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இதில் உங்களுக்கு வேற எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல வந்து கேளுங்க, நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வுக்கு நீங்க தயாராகுவதற்கு சிலபஸ் பேட்டர்னும் இந்த நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டாபிக்ஸ் இருக்கு, நீங்க என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறதும் இதுலேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்க இதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. நன்றி.